வணக்கம், திருவாரூர்லேருந்து engineer செந்தில்குமார் பேசிட்டு இருக்கேன். Site secrets episode number eight நம்ம சீசன் ஒன்ல இப்போ பேசுகிறோம். இப்போ வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், இந்த பிளிந்த் பீம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ரிப்பரேஷனை பற்றி பார்த்தோம். இப்போ பிளிந்த் பீம் ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்கு. இதில் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் ப்ளஸ் வந்து அந்த ப்ரப்போர்ஷன் மிக்ஸ் பண்ணுறதை வந்து வேற வேற அளவுல வந்து அந்த ஜல்லி மணல் எடுக்கிறது என்ன மாதிரி யூஸ் பண்றாங்க, அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணி ப்ராப்பரான கிரேடை நம்ம எடுத்து வர முடியும் அப்படிங்கிற விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த ப்ராஜெக்ட் சைட்டு பார்த்தோம். இப்போ இங்கே இந்த பிளிந்த் பீம் கான்கிரீட்டிங் ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்கு. இதை பார்க்குறீங்க. இப்போ நைன் இன்ச்சஸ் வித்தில் ஒரு அடி, ஒன்றரை அடி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஹைட்டில் வந்து அந்த பீம்ஸ் வருது. சரி, இதில் வந்து இந்த பீம் எதுக்கு இந்த இடத்துல போடணும் அப்படின்னு பொதுவான ஒரு கேள்வி இருக்கு. நம்ம காலம்ஸ் வந்து இப்போ இது வந்து ஒரு த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ரஃப்லி ஸ்பேண்டான ஏரியா. இப்போ இதில் பண்ணும்போது ஒரு ஒரு காலமும் தனித்தனியாக ஒரு ஒரு லொக்கேஷன்ல இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம டைப் பண்ற பாயிண்ட்டுங்கிறது இந்த லெவல் தான். உதாரணத்துக்கு இந்த காலம் எடுத்துட்டா இது வந்து கிரவுண்ட் லெவல்ல இந்த லெவல்ல இருந்து ஒரு ரஃப்லி ஒரு ஏழு அடி லெவல்ல கீழே இருக்கும். அது ஃபுட்டிங் கான்கிரீட் பண்ணி அந்த காலம் மேலே எடுத்துட்டு வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி இந்த ஒரு வீட்டோட many number of columns tie ஆகிற பாயிண்ட் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த கிரவுண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய இந்த பீம்ஸ், பிளிந்த் பீம்னு சொல்றோம். இதுக்கப்புறம் இதை வந்து பேஸ்மெண்ட் டாப் லெவல், அதாவது நம்ம டைல் போடுற மட்டத்துல நம்ம வந்து ஒரு டை பண்ணுவோம் based on the height, basement height. So அதுக்கு அடுத்த டை வந்து நம்ம ரூஃப் லெவல்ல பண்ணுவோம். இந்த காலம்ஸை வந்து டை பண்ற இந்த பீமோட இனிஷியல் பாயிண்ட்டுங்கிறப்போ இங்க வந்து அந்த அக்கார்டிங் டு ஸ்ட்ரக்சரல் டிசைன் எப்படி வந்து நம்ம பீம்ஸ் போடணும் அப்படிங்கிறத டிசைன் பண்ணி தான் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த பீமோட உயரம் கூடுதலா இருக்கு, இந்த பீமோட உயரம் கம்மியா இருக்கு. அது ஏன் அப்படிங்கிறதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. உதாரணத்துக்கு இந்த காலத்துக்கும் இதுக்கு அடுத்து உள்ள காலத்துக்கும் இடையில உள்ள அந்த டிஸ்டன்ஸ் கூடுதலா இருக்கு, வேற இது வந்து ரிலேட்டிவ்லி கம்மியா இருக்கு, அதனால இதை விட இது கூடுதலா இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு காலையில கூட ஒருத்தவங்க ஃப்ரம் திருப்பூர் கால் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இந்த மாதிரி பண்றோம் சார், இதுல வந்து டுவெல் எம்எம் ராடு எத்தனை போடுறது, பதினாறு எம்எம் எத்தனை போடுறது அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம பல முறை அட்ரஸ் பண்றோம். இந்த ஸ்டாண்டர்டா குத்துமதிப்பான டீடைல் அது மாதிரி எதுவும் இல்லை, அது மாதிரி எதுவும் ஃபாலோ பண்ண வேணாம்னு சொல்றோம். டிசைன் பண்ணி பண்றது ஐடியல் அப்படின்னு சொல்றோம். இந்த கான்கிரீட் போடும்போது இந்த மாதிரி வைப்ரேட்டர் யூஸ் பண்றது பெட்டர். ஏன்னா உங்களுக்கு இந்த கார்னர்ல கன்ஜஷன் ஆஃப் ராட்ஸ், உதாரணத்துக்கு இந்த ஜங்ஷன்லலாம் பார்த்தா உங்களுக்கு மூணு டைரக்ஷன்ல வேற வேற ராட்ஸ் வரும்போது ரொம்ப கன்ஜஷன் இருக்கலாம். அந்த இடத்துல வந்து கரெக்டாக வந்து இந்த கான்கிரீட் பேக் ஆகிறத இது என்ஷூர் பண்ணும். ஸோ வைப்ரேட்டர் வந்து தேவையை பொறுத்து கட்டாயமாக நம்ம பயன்படுத்துறது நல்லது. நம்ம இங்கே கான்கிரீட் சைட்டில் கலந்து போடுறோம்.
இதுக்கு வந்து ஃபுல் லோடு மெஷின் யூஸ் பண்ணுறோம். ஒரு லோடில் வந்து ஒரு மூட்டை, முழு மூட்டை சிமெண்ட்டை வந்து லோட் பண்ணி அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டாக எம் சாண்ட் அண்ட் ஜல்லி வந்து நம்ம கலந்து பயன்படுத்துகிறோம். அது எப்படி அந்த ப்ரொபோர்ஷன் ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரியான அளவுள்ள நம்ம பயன்படுத்துகிறோங்கிறத பொறுத்து மாறுபடும்னு சொல்லியிருக்கோம். உதாரணத்துக்கு இங்கே யூஸ் பண்ணுறது மெஷர்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி அன்னக்கூட பயன்படுத்துகிறாங்க. இது என்ன மாதிரியான மெஷர்மெண்டிங் மெக்கானிசமாக கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒன்னே கால் அடி சைஸில் ஒரு கியூபா இருந்தால் பெட்டர். இப்போ உதாரணத்துக்கு இது இருக்கும்போது இதில் எவ்வளோ வந்து ஒரு மூட்டை சிமெண்ட் இதில் மெஷர் பண்ணால் எவ்வளோ வால்யூம் வருதுன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுறோம். ப்ராக்டிக்கலாக வந்து இந்த மூட்டையில் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால், யா கரெக்ட், ரெண்டே கால் அந்த அன்னக்கூட அளவில் வந்து ஒரு மூட்டை சிமெண்ட் வந்து கொள்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை பொறுத்து இந்த ப்ரொபோர்ஷனேட்டாக எம் சாண்ட் அண்ட் ஜல்லி பயன்படுத்தும். அதாவது இங்கே வந்து ஒரு one one and half three நம்ம எம் டுவெண்ட்டி கிரேட் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒன் டூ த்ரீ நம்ம சாண்டோட பல்கேஜ் எடுத்து எம் சாண்டோட பல்கேஜ் எடுத்துட்டு ஒன் டூ த்ரீனா ஸோ ஒரு போர்ஷன் சிமெண்ட்டுங்கிறது இந்த மூட்டை ஒரு ஒரு பேக் மூட்டை வந்து இந்த அன்னக்குடியில் ரெண்டே கால் போர்ஷன் அப்படின்னா எம் சாண்ட் வந்து ரெண்டே கால் இன்ட்டு ரெண்டு, ஸோ நாலரை போர்ஷன் வந்து மணலும் இன்ட்டு மூணு, ரெண்டே கால் இன்ட்டு மூணு ஆறே முக்கால். ஸோ அது மாதிரி ரஃப்லி அந்த மாதிரி போர்ஷனில் இந்த ஜல்லியும் நம்ம எடுத்துட்டு பயன்படுத்துகிறோம். காங்கிரீட்டோட வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும்போது அந்த quantity of the concrete, quality of the காங்கிரீட்டில் workability நல்லா வரும். இதை எடுத்துட்டு நம்ம பிளேஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். பிளேஸ் பண்ணுறது முக்கியம் இந்த சென்ஸ் அதை பிளேஸ் பண்ணி நல்லா காம்பேக்ட் பண்ணி அந்த லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணி கரெக்டாக அந்த டாப் லெவலில் இந்த மாதிரி சர்ஃபேஸை வந்து ரஃப் பண்ணி வச்சுக்கிறதும் பெட்டரான ப்ராக்டிஸ். நாளைக்கு வந்து இதை ஷட்டரை ரிமூவ் பண்ணும்போது இதை சைடு வந்து பர்ஃபெக்டாக எந்த ஒரு ஹனிகோம்ஸ் இல்லாத மாதிரி இதை நம்ம ப்ராப்பராக வைப்ரேட் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம பிரிக் ஒர்க் பண்ணி நம்ம பேஸ்மெண்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். Hope this helps you. Thank you. Thanks for வாட்சிங்.